புதுசாக ஒரு சட்னி ட்ரை பண்ணலாம் வாங்க. இது இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் செட் ஆகும். ஒரே சட்னி வச்சு போர் அடிச்சு போச்சா? இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பல்லு பல்ல எடுத்திருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு கரம் மசாலா இல்லாட்டி கறி மசாலா ரெண்டுமே சேர்த்துக்கலாம், ஏதாவது ஒன்று. நான் இன்றைக்கி கறி மசாலா சேர்க்குறேன். இப்போ தேங்காவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் திருவிலாம் சேர்த்துறாதீங்க, அந்த தீஞ்சு போயிடும். அதனால் இப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கின பிறகு நான் இப்போ கறி மசாலா அந்த ஒரு பேக்கெட் பத்து ரூபா பேக்கெட் அது, அதை அப்படியே ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். அது ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரான கரம் மசாலா சட்னி ரெடி.